அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் ஒன்பதாவது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்ஸ் கமா பத்து கமா ஒய் கமா இருபத்து நான்கு கமா இசட் என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் எக்ஸ் ஒய் இசட் ஆகியவற்றின் மதிப்பு காண்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ் ஒய் இசட் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இது எந்த வரிசையில் இருக்குது? கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது. ஸோ நான் இப்போ எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா டி பொது வித்தியாசம், அதாவது T two minus T one அப்படின்றது டி த்ரீ மைனஸ் டி டூக்கு சமமாக இருக்கும். இதனுடைய பொது வித்தியாசம் எல்லாமே எப்படி இருக்கும்? சமமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது T four minus T three, ஒன்று இரண்டு மூணு நான்கு ஐந்து உறுப்பு இருக்கனால equal to T five minus T four அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இதை ரெண்டையும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். டி டூ அப்படின்றது எது? பத்து. பத்து மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு மூன்றாவது உறுப்பு எது? ஒய். ஒய் இரண்டாவது உறுப்பு டென். ஓகேங்களா? மைனஸ் பத்து. அடுத்தது இது ரெண்டையும் எடுத்துக்கிறேன். ஒய் மைனஸ் பத்து ஈக்குவல் டு ஏற்கனவே நம்ம எழுதியிருக்கோம் டி ஃபோர்ன்றது இருபத்தி நான்கு, ஒய்ன்றது மைனஸ் ஒய். ஓகேங்களா? அடுத்தது டி ஃபைவ் ஐந்தாவது உறுப்பு, ஐந்தாவது உறுப்பு இசட்டு மைனஸ் டி ஃபோர். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? இப்படி எழுதிக்கணும். டி ஃபோர் அப்போ இருபத்து நான்கு minus y equal to z minus இருபத்து நான்கு அப்படின்னு எழுதிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக இருக்குங்களா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எதை கண்டுபிடிக்க போகிறோம்னா இங்கே ஒய் இருக்குது. ஒய்யோடைய வேல்யூவை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை எடுத்துக்கிறேன். ஒய்யெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒய் ப்ளஸ் ஒய் மைனஸ் பத்து இந்தாண்ட வந்ததுன்னா ப்ளஸ் பத்தாயிடும். அப்போ முப்பத்தி நான்கு. இப்போ இரண்டு ஒய் ஈக்குவல் டு முப்பத்தி நான்கு, ஒய் ஈக்குவல் டு ரெண்டால் வகுத்தா ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ ஒய்யுடைய மதிப்பு என்னதுங்க? பதினேழு. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு ஒய் மதிப்பு தெரியும். அதை எடுத்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோன்னா எக்ஸுடைய மதிப்பு கண்டுபிடிக்கலாங்களா? ம் கரெக்டாக தானே போட்டிருக்கோம். பத்து மைனஸ் எக்ஸு அடுத்து ஒய் மைனஸ் டென்னு கரெக்டு தான். அப்போ பத்து மைனஸ் எக்ஸு, ஒய்யுடைய மதிப்பு நமக்கு தெரியும் பதினேழு, பதினேழு மைனஸ் பத்து, தென் பத்து மைனஸ் எக்ஸு, பதினேழில் பத்து போயிடுச்சுன்னா ஏழு, மைனஸ் எக்ஸு ப்ளஸ் பத்து அந்தாண்ட போச்சுன்னா மைனஸ் பத்தாயிடும். தென் ஏழில் பத்து போயிடுச்சுன்னா மூன்று, பெரிய நம்பருடைய குறி மைனஸ் மூன்று, ஸோ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ. எக்ஸுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இங்கே பாருங்கள், ஒய் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இசட்டு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஏன்னா ஒய் நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடுறோம். இருபத்து நான்கு மைனஸ் பதினேழு ஈக்குவல் டு இசட் மைனஸ் இருபத்து நான்கு. இருபதில் பதினேழு போயிடுச்சுன்னா மூணு, மூணு நாலும் ஏழு, என்ன ஏழு? ப்ளஸ் ஏழு தான், மைனஸ் இருபத்தி நான்கு. இப்போ மைனஸ் இருபத்தி நாலு இந்தாண்டு வந்ததுன்னா ப்ளஸ் இருபத்தி நாலு, ஏழு ப்ளஸ் இருபத்தி நாலு ஈக்குவல் டு இசட்டு. இருபத்தி நாலோட ஏழை கூட்டினா என்ன வருங்க? முப்பத்தி ஒன்று. அப்போ இசட்டுடைய மதிப்பு என்னதுங்க? முப்பத்தி ஒன்று. ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? அப்போ எக்ஸுடைய மதிப்பு மூன்று, ஒய் பதினேழு, இசட்டு முப்பத்தி ஒன்று. உங்களுக்கு இந்த கணக்கில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா thank you to all.